இல்லைன்னு வச்சுங்க, பிரெயின் வாஷ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்ப இன்னும் அந்த அபு பசீர் எடுத்துங்க. அபு பசீர் யாரு? மக்காவுல ஒப்பந்தம் போட்டு முஸ்லீமானா திருப்பி அனுப்புவோம். முஸ்லீம் ஆயிட்டாரு, தப்பிச்சு ஓடி வந்துட்டார் மதீனாவுக்கு. ரசூலா என்ன பண்ணாங்க? திருப்பி மக்காவாசிகள்ட்ட ஒப்படைச்சாங்க. ஒப்படைச்சதுக்கு அப்புறம் அவர் திருப்பி வர்றாரு. வந்ததுக்கப்புறம் ரசூலா ரெண்டாவது வாட்டியும் பிடிக்க பாக்குறாங்க. அப்புறம் அவரு ஓடி போறாங்க. ஓடி போயிட்டு மக்காவுக்கும் மதீனாவுக்கும் நடுவுல, அதாவது அந்த பத்ரு போற அந்த வழியில வியாபார கூட்டம் டிராவல் பண்ற வழியில அவர் வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அபு ஜந்தலும் அங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறார். அது கூட ரசூல்லா இஸ்லாமிய அங்கீகாரம் வந்து கொடுக்கல. ஆனா அது என்ன ஆகி போச்சு? அது வந்து ஹலாலும் கிடையாது, ஹராமும் கிடையாது, நியூட்ரல் பொசிஷன் ஆயிடுச்சு. அந்த நியூட்ரல் பொசிஷன்ல ரசூலா அவர் அப்படியே விட்டுட்டாங்க. அது ஸ்ட்ராட்டஜிக்கலா அதுவும் வந்து ரசூலாவுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அந்த அடிப்படையில இப்ப ரசூலா பாத்தீங்க, இது அந்த இந்த இந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது இதுக்கெல்லாம் வேல்யூவே கிடையாது. அதாவது உயிர் வந்து பெருசா அதெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஷஹாதத்தை பத்தி தவறா நிறைய புரிதல் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஒருவர் போரில் கிடைக்கும் செல்வங்களுக்காக போரிடுகிறார், ஒருவர் மனிதர் புகழ வேண்டும் என்பதற்காக போரிடுகிறார், இன்னொரு மனிதர் தன் வீரத்தை பிறர் பார்க்கட்டும் என்று போரிடுகிறார். இவர்ல இறைவழியில் போரிடுபவர் யார்? இந்த மூணு பேர்ல யார் வந்து ஷஹீதுங்க? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதுல யாருமே கிடையாது. இந்த மூணு கூட்டமும் யாரு? ஷஹாதத்தே கிடையாது. அல்லாஹ்வின் வாக்கு மேலோங்க வேண்டும் என்பதற்காக போரிடுகிறவரை இறைவழியில் போரிடுபவர் என்று பதிலளித்தார். புகாரில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பத்து. இப்போ என் உயிரை நாங்க ஒருத்தர் கொல்றதுக்கு வந்துட்டாரு, இப்ப நான் அதுக்காக போராடுறேன், கொல்லப்பட்டேன், இப்ப நான் ஷஹீதா? கிடையாது. இங்க நினைச்சிருக்காங்க முஸ்லீம் செத்தா ஷஹீது, காஃபிர் செத்தா நரகம். எப்படி வாசில ஜஹன்னம் அப்படின்னு நரகத்திற்கு அனுப்பப்பட்டான். யாரு? கொல்லப்படுற முஸ்லீம் எல்லாம் ஷஹீது. அதான கணக்கு. முஸ்லீம் நார்மல் டெத்து சாகணும், கொல்லப்பட்டான்னு வச்சுங்க ஷஹீது. அதுல இன்னும் இதே ரசூலா தெளிவா சொல்றேன், Allahvin வாக்கு மேலோங்கணும், இதுக்காக நீ கொல்லப்படணும். கஞ்சன் ஒருத்தன் அவன் காசு கொடுப்பானா? நம்ம கூட உயிருக்கு பயந்து காசு கொடுத்துருவோம். செயின் பறிக்க வந்தா கஞ்சன் கொடுப்பானா? வீட்டை கொள்ளையடிக்க வந்தா விட்டுருவானா? அப்ப இதுக்கு எதிர்த்து எல்லா அப்ப ஒரு நான் முஸ்லீம் இப்படி தானே போராடுவாரு. தம் பொருளை பாதுகாக்கணுங்கிறது முஸ்லீம் அல்லாதவர் போராடுவாரா மாட்டாரா? அவரு தானே கொல்லப்படுவார். சோ அப்ப அவரு தானே செய்யுது. அப்ப ஒரே வேலை ரெண்டு பேரும் செஞ்சா அது செய்யுது இல்லையா? அப்ப அல்லாஹ்வுக்கு வந்து பிறவி சிறப்புல தான் கணக்கு வச்சிருக்கீங்களா? யாரும் எங்க செய்யுது கிடையாது. இனவெறி புடிச்சு போட்டு எங்க ஜாதிக்காரன் ஒருத்தன் வெட்டிட்டான்னு சொல்லி இன்னொருத்தன் போய் வெட்டினா அதுக்கு பேர் என்ன? ஷஹாதத்தே கிடையாது. அது மத்த ஒரு ஜாதி கட்சி என்ன பண்ணுதோ அதே தான் இங்க பாய் கட்சி என்ன பண்ணுதோ அதே தான். இதுக்கு பேர் ஷஹாதத்தே கிடையாது. இப்ப Allahvin வாக்குன்னா என்ன முதல்ல அது தெரியணும். அதை மேலோங்க செய்வதுன்னா என்ன அது புரியணும். அதை ரசூலா எப்படி மேலோங்க வச்சாங்கிற அந்த அறிவு இருக்கணும். இந்த எந்த அறிவும் இல்லாம வெறும் வந்து வீரத்தை மட்டும் ஊட்டி ஊட்டி வளர்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும்னா உங்களுக்கு ஃப்ரீயா தீவிரவாதிகள் கிடைப்பாங்க. இந்த வெறி பிடிச்ச அந்த ஒரு கூட்டம் உயிர் பயம் மட்டும் அவங்க எடுத்து விட்டுருவாங்க. வஹன் கிடையாது எங்களுக்கு. என்ன அவங்க பெருமையா சொல்றது என்ன, உங்களுக்கு எல்லாம் வஹன், எங்களுக்கு வஹன் கிடையாது. அங்கெல்லாம் வந்து ஷஹாதத்து என்ன பிரச்சனை பேக்ரவுண்ட் எடுத்து பாருங்க, அவங்ககிட்ட தொழில் ஒண்ணு இருக்கிறது இல்ல. அவங்களுக்கு ஏன் வஹன் இல்லாம போச்சுங்கிற காரணம் என்னன்னா, ஏதோ பெரிய ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை வெல் செட்டில்டு எல்லாம் கிடையாது. வருமானத்துக்கு வழி இல்லைங்க. துனியாலே அவங்களால சர்வை பண்ண முடியல. அதனால இருந்தா என்ன போனா என்னங்கிறது ஆல்ரெடி ஸ்டேஜ். வீட்டுல வந்து பெருசா ஒன்றும் இருக்கிற மாதிரி ஒன்றும் சூழல் இல்லை, ஒன்றும் அந்த மாதிரி ஒரு பெருசா ஒரு முசப்பின் மாதிரிலாம் கிடையாது யாரும். இது ஷஹாதத்தை இன்னும் தவற நிறைய விளக்கம். இந்த ஹதீஸ்கள்லாம் மொட்டையா பாக்குறது. இந்த ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்கணும், அதுக்காக நீங்க சண்டை போடணும்னு ரசூலா சொல்றாங்க. அந்த வாக்கு மேலோங்கணுங்கிற சிந்தனையில் இருக்கிற ஒரு மனிதன் அவன் எப்படி செத்தாலும் ஷஹீது. இதுதான் மக்களுக்கு முஸ்லிம்களுக்கு தெரியாத விஷயம். நார்மல் டெத்தா அவன் செத்தாலும் ஷஹீது. கார் வேலை இதுக்காக செஞ்சிருக்கணும். அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்கணும். இல்ல நான் இருக்கிறதுலே சமுதாயத்துல துர்பாக்கியசாலியார் அபூபக்கர் நார்மல் டெத்து. எங்களுக்கு அந்தஸ்து என்னவா இருக்கும் இவங்களுக்கெல்லாம், எவ்வளவு சொல்றது. நான் நம்புறேன் அபூபக்கர் ரலியல்லாஹு கண்டிப்பா உமர் ரலியல்லாஹு அவர்களை விட அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மேல் பொசிஷன்ல தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மேல பரிசு வாங்கக்கூடிய ஒரு ஆள் இந்த உம்மத்துல வேற யாரும் இருப்பது வாய்ப்பு இல்லை. இப்ப டெத்துடைய சோர்ஸ் மட்டும் அல்லாஹ் பாப்பான்னு நம்புனீங்கன்னா அது வந்து வாழ்க்கையை தான் அல்லாஹ் பார்ப்பான். உங்க வாழ்க்கை எப்படி கலைஞ்சது, அதுல எக்ஸிட் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகுது, அது வந்து பிரச்சனை கிடையாது. அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் Allahvin தூதர் அவர்களிடம் வந்து, Allahvin தூதரே, ஒருவன் எனது செல்வத்தை பறிக்கும் நோக்கத்தில் வந்தால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். Allahvin தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமது செல்வத்தை விட்டு கொடுக்க வேண்டியதில்லை, அவன் சண்டையிட்டால் என்ன அப்படின்னு கேட்கும்போது நீயும் சண்டை போடுங்கிறாங்க. என்னை கொன்று விட்டால் அப்படின்னா நீ ஷஹீது, நான் அவனை கொன்று விட்டால் அவன் நரகத்துக்கு செல்வான் அப்படிங்கிற. இப்ப கேட்கிற ஆளு இகாமத்து தீனுக்கு பாடுபடுற ஆளு, ஆளை பார்த்து ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அதான் மேட்ரு. கேட்கிற ஆள் ரொம்ப வேல்யூபிளான ஆள், புரியுதா இல்லையா? இது கேட்கிற ஆள், கேள்வி கேட்கிற ஆள் யாருங்கிறது புரியணும். ஏன்னா இவங்க என்ன வேலைங்க வச்சிருக்காங்க, எல்லாரும் சஹாபாக்கள் போர்ல போய் போய் கொல்லப்பட்டு இருக்காங்க, நாங்க இப்படியே இங்கே கொல்லப்பட்டான், என் நோக்கம் அங்க நிறைவேறாம போயிருமேங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வருத்து கவலைப்படாதீங்க, நீங்க இங்க கொல்லப்பட்டாலும் உங்க நோக்கம் வந்து டேலி ஆயிரும். ஏன்னா நீங்க வாழ்க்கை அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட். ஏன்னா அந்த ஹதீஸ்ல வந்துருச்சுல, Allahvin வாக்கு மேலோங்குவதற்காக நீங்க பாடுபட்டீங்கன்னா. அதே இன்னும் சில ஹதீஸ்கள்லாம் இன்னும் டீட்டெயில் வருது. இன்னும் இன்னும் இதெல்லாம் வச்சு தப்பா புரிஞ்சுக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தனது செல்வத்தை பாதுகாக்கும் சண்டையில் கொல்லப்பட்டாலும் அவர் ஷஹீது, ஒருவர் தன் உயிரை காத்துக்கொள்ள சண்டையிடுபவரும் ஷஹீது. ரோட்ல போறீங்க, நாலு பேர் ரவுண்டு கட்டிட்டான், அப்ப அதுல போராடி சாகுறீங்க, இதுவும் ஷஹீது. தனது மார்க்கத்தை காத்துக்கொள்ள சண்டையிடுபவரும் ஷஹீது. தொழுகிறீங்க, விட மாட்டேங்கிறான், நான் தொழுக தீர்வுன்னு சண்டை போடுறீங்க, இதுலயும் ஷஹீது. தனது குடும்பத்தாரை காத்துக்கொள்ள சண்டையிடுபவரும் ஷஹீது. இது அவருடைய வாக்கு மேலோங்கணும்னு பணி செஞ்சவங்க அவங்க கொல்லப்படணும் ஷஹீத். அப்ப அதுல போறீங்கன்னா அதே இன்னும் சில ஹதீஸ்கள்லாம் இன்னும் டீட்டெயில் வருது. இன்னும் இன்னும் இதெல்லாம் வச்சு தப்பா புரிஞ்சுக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தனது செல்வத்தை பாதுகாக்கும் சண்டையில் கொல்லப்பட்டாலும் அவர் ஷஹீது, ஒருவர் தன் உயிரை காத்துக்கொள்ள சண்டையிடுபவரும் ஷஹீது. ரோட்ல போறீங்க, நாலு பேர் ரவுண்டு கட்டிட்டான், அப்ப அதுல போராடி சாகுறீங்க, இதுவும் ஷஹீது. தனது மார்க்கத்தை காத்துக்கொள்ள சண்டையிடுபவரும் ஷஹீது. தொழுகிறீங்க, விட மாட்டேங்கிறான், நான் தொழுக தீர்வுன்னு சண்டை போடுறீங்க, இதுலயும் ஷஹீது. தனது குடும்பத்தாரை காத்துக்கொள்ள சண்டையிடுபவரும் ஷஹீது. இதெல்லாம் யாருன்னா இந்த குடும்பத்தாரை சேர்ந்த இவங்க எல்லாருமே அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்கணும்னு பணி செஞ்சவங்க.
அவங்க கொல்லப்படணும் ஷஹீத். மத்தபடி அல்லாஹ்வுடைய வாக்கு என்னன்னு தெரியல, குர்ஆன் என்ன பேசுதுன்னு தெரியல, வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய தீனுக்காக ஒண்ணுமே கான்ட்ரிபியூட்டே பண்ணதில்ல, என்ன வெறும் செல்வம் செல்வம்னு சேர்த்திட்டே இருந்தான், அந்த செல்வத்துக்கு ஒரு நாள் ஆபத்து வந்துருச்சு, எப்படி அதை போராடுறதுக்காக உயிரை கொடுத்தா அவன் ஷஹீதா? இது என்ன இவன் என்ன அவன் அவன் அல்லாஹ்க்கு முத்தக்கா சொல்றாரு, சாவர வரையும் அவன் வாய் ரொம்ப மண்ணுதான் ரொப்பிச்சுன்னு நல்லா சொல்றான்ல. பொருள் பொருள் தேட்டுற ஆசை மரணம் சவக்குழி போற வரைக்கும் உங்களை விடவே இல்லைங்கிற அந்த மாதிரி ஒரு அடியானவன் இந்த பொருளாதாரத்துக்கு மட்டும் சேர்றது. அதே மாதிரி இது அபுதாவுதுல நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸ், திருமிதியில ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒண்ணு. இதெல்லாம் வச்சுதான் தவறா விளக்கம் கொடுக்குறாங்க. சொல்றது புரியுதா இல்லையா? ஃபேமிலியை காப்பாத்தினாலும் சரி, நீ காசை காப்பாத்தினாலும் சரி, உன்னையே நீ காப்பாத்திக்கிட்டாலும் சரி, இல்ல ஹிஜாப் மாதிரியான தீனை காப்பாத்துற விஷயத்துக்காக நீ பாடுபட்டாலும் சரி, இது எல்லாமே வச்சு அந்த ஹதீஸ் வந்து சும்மா துருக்கு. குர்ஆன் சொல்லக்கூடிய ஷஹீது அந்த டெபினேஷன்லாம் எடுத்தீங்கன்னா வேறையா இருக்கும். அதனாலதான் வெறும் ஹதீஸை வச்சு பேசக்கூடாது. இன்னும் சொல்ல போனா ஹதீஸ் வெறும் ஹதீஸ்கள் பயான் செய்வதும் வந்து உலமாக்கள் என்ன பண்றாங்க, தடுக்கிறாங்க. பயான்னா கண்டிப்பா குர்ஆன் இருக்கணும், குர்ஆன் ரிலேட்டட் ஹதீஸ் தான் பேசணும். வெறும் ஹதீஸ் வந்து தர்சே பண்ணக்கூடாது. ஹதீஸ்களை மட்டுமே ஒருத்தன் எடுத்து பயானா பேசுறான், ஹதீஸை மட்டுமே தொகுத்து ஒரு புது ஒரு புக்கை போடுறான், அது வந்து தப்பு. அதனாலதான் அமல்கன் சிறப்பு வெறும் ஹதீஸ்களை எடுத்து பேசும்போது அது தவறுங்கிறோம். குர்ஆன் அதனால புகாரி இமாம் எடுத்துங்க, குர்ஆன் போடுவாங்க, அதுக்கு ஆயத்து ஆயத்து எந்த டாபிக் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஆயத்து போடுவார். தொழுகை டாபிக் நேரம் குறிக்கப்பட்ட கடமைன்னு முதல்ல அந்த ஆயத்தை போட்டு அதுக்கப்புறம் தான் நேரம்னா என்னன்னு ஹதீஸ்களை கொண்டு வருவார். ஆயத்தை போடாம ஹதீஸ் கூட அவங்க பதிவே பண்ண மாட்டாங்க. எல்லா ஹதீஸ் கிதாப்லையும் பாருங்க, குர்ஆன் ஆயத்து கூட இருக்கும். சோ அதனால இந்த ஹதீஸ்களை வந்து ரிலேட் பண்ணணும், குர்ஆனோட ரிலேட் பண்ணணும், ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையோட ரிலேட் பண்ணணும். இதே புகாரில இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா உயிர் தியாகிகள் ஐந்து பேரு, பிளேக் நோயால் இறந்தவர், அது வயித்தால போனவர். அப்ப பிளேக் நோயால் முஸ்லீம் இருக்கிறதுல அதே வயிற்று போக்கில் இறந்தவர், பேதி கால்றால போனவர், இதுல முஸ்லீம் இருக்கா? ஈமானு தேவையில்லையா? வெறும் ஹதீஸ் விளங்குனா இதுவும் இவரும் ஷஹீத் தானே? அப்ப கொரோனாவை செத்தவங்க எல்லாருமே தண்ணீரில் மூழ்கி இறந்தவர், தண்ணீரில் மூழ்கி எத்தனை பேர் நீங்க செத்துட்டு இருக்கிறான், இவங்க எல்லாரும் ஷஹீதா? அப்ப இவங்க எல்லாம் ஷஹீது இல்லைன்னு உங்களுக்கு புரியுது இல்ல? அப்ப உண்மையான ஷஹீத் என்னன்னா அந்த அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்க வைப்பதற்காக இருக்கக்கூடிய சூழலில் இப்படி எல்லாம் சாபவர், இறைவழியில் ஈடுபட்டு இறந்தவர். இது பாருங்க, ஷஹ போர்ல போறவரும், ஏன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவருக்கு இப்ப இதெல்லாமே பார்க்கும்போது புரியுதா இல்லையா? அப்போ முதல்ல ஷஹாதத்துக்கு தேவையான தகுதி என்னன்னா நாலேஜ், அல்லாஹ்வை பற்றிய அறிவு, அல்லாஹ்வுடைய தீன் என்னங்கிற அறிவு, அல்லாஹ்வுடைய வாக்கு என்னங்கிற அறிவு, அல்லாஹ்வுடைய வாக்கு எப்படி மேலோங்க செய்வதுங்கிற அந்த அறிவு. இது இல்லைன்னு அதனாலதான் நம்ம நம்ம அதை பண்ணும்போது கிண்டல் பண்றது, என்ன கிலாஃபத் கிலாஃபத் இப்படியே பேசிட்டு என்ன மூணு வருஷமா பேசிட்டே இருக்கீங்க, முந்நூறு மூணு ஆயிரத்தி நாலு வருஷம் ஆச்சு. அதுக்கு பேசுற இன்னும் தேவை, இன்னும் கிளாரிட்டி, இன்னும் இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல நம்ம அசல் பாடம் இன்னும் நம்ம தொடங்கவே இல்லை. அசல் பாடம் என்ன? குர்ஆனுடைய தப்சீர், அதுதான் பண்ணிருக்கணும். அது இன்னும் டச்சே பண்ணல, சும்மா அந்த சைட்ல இருக்கிற விஷயம் தான் எடுத்து பேசிட்டு இருக்கோம். குர்ஆனுக்கு குர்ஆன் ஒரு சில சாம்பிள் தான் காமிச்சிருக்குது. இன்னும் குர்ஆன் என்ன பேசுது இன்னும் ஃபுல் அண்ட் ஃபுல் குர்ஆன் தப்சீர் அட்ட டு அட்ட எடுத்து அதை என்னைக்கு பண்றோமோ அதுதான் அசல் தாவாவே. அப்ப கல்வி வந்து கேவலமா நினைக்கிறது.
அது ஒரு பயிற்சி எடுக்கணும். அதாவது இன்னும் இப்போ கூட ஒரு இவர் பெரிய ஆலிமு அவர் பண்றாரு, அவர் சொல்றாரு முஸ்லிம்கள் தயாராகணும். என்ன சொல்றாருன்னா, என்ன சொல்லணும் நம்ம சொன்னார், இந்த ப்ரிப்பரேஷன் என்னமோ ஒன்று சொன்னார். அது அந்த அதுக்கான தயாராகணும் அப்படின்னா கீழே வந்து இந்த மாதிரியான அந்த ஷஹாதத்து ஆட்கள் வேற அவங்க போயிட்டு தயாராகணும்னு மொட்டையா சொல்லிட்டீங்க, என்னன்னு தயாராகணும், நீங்க தயாராகுங்க. ஆர்எஸ்எஸ் வந்து சும்மா வந்து அவங்க ஆயுதம் எடுத்து போராடிட்டு இருக்காங்க, நீங்க அந்த மாதிரி பண்ண முடியுமா? பண்ணி காட்டுங்க பாப்போம். அவங்க எவ்வளவு பகிரங்கமா இப்போ பெங்களூர்ல என்ன பண்ணியிருக்காங்க, ஆயுத பயிற்சி முடிச்சு ஆயுதங்கள் ஸ்டேஜில் வச்சு கொடுக்குறாங்க, அதை சோசியல் மீடியால போடுறாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வருதா? அதாவது இனி பாய் கறி கறி கடைக்கு கத்தி வச்சிருங்க, நீங்க ஆறு தான் வச்சிருக்கோம், ஒரு ரத்தமா இருக்குது அந்த பக்கம், என்னத்த வெட்டினானோ கையெல்லாம் பனியெல்லாம் ரத்தம், வெளியே வந்தாரு அப்படியே சுத்துறாரு, கையை கத்தி வச்சுட்டே சுத்துறாரு, இல்ல மக்கள் அச்சம் அப்படிமா. அவன் என்ன பொசிஷன்ல அவனுக்கு மறைக்க தெரியும், மீடியா அவனை மீறி பேசாது, தப்புதான், என்ன பண்ண முடியுங்கிறான், தப்புதான். ஆயுதம் இப்ப நீங்க போய் ஒரு ஒரு அமைச்சர்கிட்ட கேளுங்க, ஒரு தனி மனிதர் கையில் துப்பாக்கி இருக்கலாமா கேளுங்க, வைக்கக்கூடாது. மீடியாட்ட போய் ஒரு கூட்டம் துப்பாக்கி வச்சுட்டு ரோடு ரோடா சுத்துது, அதை நீங்க எங்கேயாவது பாத்துறீங்களா? நாங்க பார்த்த வரைக்கும் எங்களுக்கு ஒண்ணுமே தெரியலம்மா. அவங்க எல்லாம் ஸ்ட்ராட்டஜிகளா வேலை செய்யறாங்க. அந்த வெறியேற்றப்பட்ட ஒரு கூட்டம் தான் தெரியுது, அதுக்கு பின்னாடி ஒரு ஐடியாலஜிக்கல் ஒரு கூட்டம் உட்காந்து அவங்கள வழி நடத்துது. அந்த கூட்டம் ஃபுல் கிராஃப் போட்டு கொடுத்து இந்த கூட்டத்தை வழி நடத்துது. இங்க இருந்து என்னன்னா, இங்க தலைவரும் வெறி பிடிச்சி தான் சுத்திட்டு இருக்காரு, தொண்டர்களும் வெறி பிடிச்சி சுத்திட்டு இருக்கிறாங்க. யாருக்குமே இங்க ஒரு இலக்கும் கிடையாது, ஒரு ஒரு அஜெண்டாவே கிடையாது. இவங்க அஜெண்டாவோட அவங்க சுத்திட்டு இருக்காங்க. ரசூல்லா என்ன சொல்றாங்க, என்ன நினைச்சுக்கிறாங்க, வாகன் மட்டும் எடுத்துட்டா போதுமா, வாகன் மட்டும் எடுத்துட்டா அவங்க சொர்க்கம் கிடைக்குமா? அதெல்லாம் ஒண்ணும் கிடைக்காது, நரகம் தான் கிடைக்கும். அதனால உஷாரா இருந்தீங்க. குர்ஆனுடைய புரிதல் இல்லாம உயிர் பயத்தை மட்டும் ஒரு கூட்டத்திலிருந்து எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் சமுதாயத்துக்கு ரொம்ப ஆபத்து. அதனால தான் பயப்படுறேன். இந்த எல்லாரும் பயப்படுறாங்கல்ல, வந்து ஷஹாதத்து ஜிஹாத் இதெல்லாம் குர்ஆன்ல இருந்து தூக்கணும், இதுக்கு தான் பயப்படுறாங்க. ஏன்னா உல்டா ஸ்டடி, வெறும் ஷஹாதத் வசனத்தை பாக்குறது. அல்லாஹ் சிலர் கொல்லப்பட்டார்கள், சிலர் ஆசைப்படுகிறார்கள், நாங்க ஆசைப்படுறோம். சில பே சில பேசுறாங்க, சில பேசுவாங்க பார்க்கணும். நானே பார்த்துருக்கேன். சரி, நாங்கெல்லாம் வந்து டைரக்டா களப்பணிக்கு வருவோம், நீங்க என்னைக்கா இருந்தாலும் உதவி கூப்பிடு. இது ரவுடி கும்பல் ரெடி பண்றது, இதுக்கு தேவையே இல்லை. அல்லாவுக்கு அல்லாவுக்கு தேவை வந்து மெச்சூரிட்டியான கும்பல். ரசூலா எப்படி தயார் பண்ணாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பன்னெண்டாவது இருநூத்தி எட்டுல அல்லாஹ் சொல்றோம், நீர் அவர்களிடம் கூறிவிடும். ரசூல்லா சஹாபாக்களை பத்தி சொல்ல சொன்னார், நபியே சொல்லிடு, இதுதான் என்னுடைய வழி, இது ஏன் நான் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறேன், இதுதான் ரூட்டு, ரூட்டுன்னு சொல்லியாச்சு. நான் அல்லாஹ் நோக்கி கூப்பிடுறேன், ஹாக்கிமியத்தை நோக்கி நான் கூப்பிடுறேன். நானும் என்னை பின்பற்றியவர்களும் முழு தெளிவுடன் எங்கள் பாதை எது என்பதை அறிந்து வைத்திருக்கிறோம். அங்க டைரக்ஷன், இவங்களுக்கு பாதை எதுன்னு தெரியுமா? இந்துத்துவாவை நீக்கிட்டீங்க, அடுத்து வர்ற ஆட்சி எப்படி இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? உங்க கையில நிர்வாகம் கொடுத்தா நடத்த தெரியுமா? முதல்ல ஊருக்குள்ள எத்தனை துறைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகம் எப்படி இயங்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தாலிபான் போய் அடிச்சாங்க, ஏர்போர்ட்டை பிடிக்கிட்டாங்க, ஆனா ஒரு பிளைட் பறக்க விட தெரியல.
ஏர்போர்ட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல பைலட் கோர்ஸ் முடிக்கணும். அதனாலதான் இந்த இப்னு தைமியா இவங்க எல்லாருமே எடுத்துங்க, அவங்க எல்லாம் ஆக்சுவலா கிலாஃபத்துடைய ஆதரவாளர்கள். இவர்கள் வந்து இப்னு தைமியாவோட சில புக்கை வந்து நம்ம கிட்ட மொழிபெயர்த்துலாம் கொடுக்க மாட்டாங்க. அதுல இப்படி இருந்துச்சுன்னு போய் பேசுவாங்க. குரான்ல இவங்க என்ன இருந்துச்சுன்னு இவங்க காட்டுறாங்களா, அதுல இருந்தே இவங்க யாருன்னு நமக்கு தெரியுது இல்ல. இந்த தீய உலமாக்கள் குரான்ல இதுதான் சொல்லப்பட்டிருக்குன்னு நம்மளை காட்டும் போதே நமக்கு வச்சு கம்பேர் பண்ணும்போது தெரியுது. இப்னு தைமியா இதை தான் சொன்னாருன்னு இவங்க பொய் தான் சொல்றாங்க. இப்னு தைமியா வந்து சொன்ன விஷயத்தை மறைக்கிறாங்க. இப்னு தைமியா இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, கிளர்ச்சி பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு. ஏன் சொன்னாங்கன்னா, அதன் மூலம் இன்னும் ஃபசாத் உண்டாகும். இப்ப இலங்கை எடுத்துங்க, ராஜபக்சே விரட்டியாச்சு, இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சாச்சு, விலைவாசி ஏறி போச்சு ஏறி போச்சு ஏறி போச்சு, ரைட்டு ரைட் எல்லாரும் முடிஞ்சது, எல்லாம் போயிட்டான். இப்ப விலைவாசி எப்படி குறையும்? ஊர்ல இருக்கிற தலைவர் நிர்வாகம் பண்றதுன்னா அடிச்சு விரட்டிட்டீங்க. இது எப்படி இருக்குன்னா, ஓடிட்டு இருக்கிற பஸ்ல டிரைவர் சரியில்லை, எட்டி ஓசிட்டீங்க, அவன் விழுந்துட்டான். இப்ப இந்த பஸ்ஸுக்கு டிரைவர் இல்ல, இந்த பஸ் அதை விட டேஞ்சர். முதல்லையாவது அந்த டிரைவர் வந்து ஃப்ராடு டீசல்ல திருடிட்டு இருந்தான், இப்பயாவது ஒரு சேஃப்டி, அந்த பஸ்ல இருந்து ஒரு சேஃப்டியா இருந்துச்சு. இப்ப பஸ் எட்டி வச்சிட்டீங்கன்னா இந்த கூட்டம் இப்படிப்பட்ட கூட்டம். இப்ப நீங்க உருவாக்கி இருக்கிற அந்த ஷஹாதத்து கூட்டத்துல ஒரு கூட்டத்துக்கிட்ட நிர்வாகத்துக்கு தூக்கி கொடுத்துட்டீங்க. நிர்வாகம் என்னன்னு தெரியுமா? அப்ப கண்ணுக்கு கண்ணு எப்படி எடுப்பாங்க இவன் வேலைங்க வச்சபடி. எல்லாருக்கும் ஓப்பன் ஹேண்ட். மகனே, ஊர்ல எந்த கொலை நடந்தாலும் சரி, பக்கத்துல எவன் இருக்கானோ அவனை அவனை கொலை பண்ணிக்கிங்க. அது கோர்ட்டுக்கு விசாரணைக்குன்னு வரவே தேவையில்லை. விசாரணையுடைய ஷரத்து என்ன, நிர்வாகம். அதைத்தான் இப்னு தைமியா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு இவங்க அந்த முன் சென்ற எல்லா இமாம்களும் என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு கண்டிஷன் இருந்தா மட்டும்தான் நீங்க கிளர்ச்சியே பண்ணணும். ஒண்ணு, போதுமான சக்தி இருக்கணும். அதாவது அந்த ஒரு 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 அரசு இருக்கு, ஒரு நிர்வாகம் இருக்கு, அந்த நிர்வாகத்தை உங்களால ரீப்ளேஸ் பண்ண முடியாத அளவுக்கு சக்தி இருக்கணும். பத்து லட்சம் வாலண்டியர் இருந்தா இந்த ஊர்ல ஒரு மாற்றத்தை என்னால கொண்டு வர முடியும்னா பத்து லட்சம் பேர் உங்ககிட்ட அந்த ஃபுல்ஃபில் இருக்கணும். வெறும் பத்து பேர் சேர்ந்துட்டு போய் நான் மாற்றத்தை கொண்டு வர போறேன்னு டெமாலிஷ் ஆயிடக்கூடாது. மாற்றத்தை நீங்க செஞ்சே காமிச்சிடணும். மக்கா வெற்றி நபிசுல்லாஸ்லம் கூட்டம் வந்தாங்க, மக்காவுக்கு ஒரு படைய, மக்காவை பிடிக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கணும். வெறும் பிலாலோ அம்மார் பின் யாசிர் வச்சுக்கிட்டு மக்கா அங்கே பக்கத்துல தான் இருந்துச்சு. அதெல்லாம் மதீனா போயிட்டு மறுபடியும் இங்க வர வேண்டியது. இங்கே இருந்த மக்காவை ரவுண்ட் அப் பண்ணி சிலைகளை உடைக்கிறது எவ்வளவு ஈஸி. பாபர் மசீத் நீங்க கட்டணும் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்ல உங்க நீதிபதி உட்கார வச்சுதான் நீங்க பாபர் மசீத் கட்டணும். இல்லைன்னா நீங்க போய் நாலு நாள் ஒரு ஒரு ரவுடி கும்பல கூட்டிட்டு போயிட்டீங்க, அவன் இடிச்சான், நீங்க ராமர் கோயில் கட்டினா, அதான் நீங்க கூட்டு போய் இடிச்சிட்டீங்க, அடுத்த வாரம் அவன் இடிச்சான், அடுத்த வாரம் இவன் கட்டினான், அடுத்த வாரம் இவன் இடிச்சான், என்ன போயிட்டு இருக்கு? பாபர் மசீத் அப்ப எல்லா பள்ளியாசலும் அட்டையில தான் கட்டணும். ஒரு வாரம் இவன் இந்த போஸ்டர் ஓட்டுவாங்கல்ல பிளெக்ஸ்ல, இவன் அந்த போர்டு அந்த அப்படிதான் போயிட்டு இருக்கு. இது பேர் ஃபசாத் உண்டாயிரும். அதான் என்ன சொல்றாங்க இமாம்கள்லாம், ஒரு நிர்வாகத்தை ரீப்ளேஸ் பண்ற அளவுக்கு உங்களுக்கு பலம் இருக்கணும். அது வரைக்கும் நீங்க வந்து குரூஜ் பண்ணக்கூடாது. அதான் எடுத்துட்டு வந்து இவங்க காமிச்சு பாரு, குரூஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே. அநியாயக்கார ஆட்சியை எதிர்த்து போ போரிடக்கூடாதுன்னு இப்னு தைமியா சொல்லிக்க, அவங்க போரிடக்கூடாதுன்னு சொல்லல, பலம் இல்லாத போது இந்த பட்சத்துல போரிடாதீங்கன்னு சொன்னாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி அவங்க ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சரி பலம் இருக்கு, இந்த அரசாங்கத்தை வந்து அந்த நிர்வாகத்தை உங்களால ரீப்ளேஸ் பண்ண முடியும், ஆனா நடத்த தெரியாது, அப்பவும் நீங்க பண்ணக்கூடாது. ஒரு காட்டு மிராண்டி கூட்டம், நிர்வாகம்னா என்னன்னே தெரியாது, மெச்சூரிட்டியே சுத்தமா கிடையாது. அவன் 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 கிடைச்ச கை கிடைச்சா அவன் எடுத்துக்குவான்.
நேரா வருவான், பார்ப்பான், அபிராம் தியேட்டர் காம்ப்ளெக்ஸ் என்னது உட்காந்துக்குவான், பஸ் ஸ்டாண்ட் என்னது உட்காந்துக்குவான், லோட்டஸ் ஹாஸ்பிட்டல் என்னது, இந்த வண்டி எங்க வண்டி என்னது, இது நிர்வாகம் இது. அதுக்கு இந்த பாத்தில் நிர்வாகம் லட்சம் மடங்கு சிறந்தது இப்படியாப்பட்ட கிலாஃபத்தை விட. எப்படி இந்த காட்டு மிராண்டி மனிதர்கள் உருவாக்கக்கூடிய இந்த கிலாஃபத்தை விட இந்த ஃபிரௌனுடைய நிர்வாகமா இருக்கட்டும், இந்த மோசமான இந்த நிர்வாகம், இங்க குறைஞ்சபட்சம் வீட்டுக்கு வந்தீங்களா, வர்ற வழியில் உங்களை யாரும் சுட மாட்டாங்கன்னு தைரியமா வந்தீங்களா, உங்க பாக்கெட்ல இருக்கிற காசும் செல்போனும் எவனும் புடிங்க மாட்டாங்கன்னு தைரியமா வந்தீங்களா? இங்க ரசூலா என்ன கிலாஃபத்துனா என்ன, சன்னால இருந்து யமன் வரைக்கும் ஃப்ரீயா மக்கள் பயம் இல்லாம போகணும். அந்த அளவுக்கு லா லா அதாவது லேண்ட் ஆஃப் லா வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். சட்டம் ஒழுங்கு அவ்வளவு தூரம் மெச்சூரிட்டி போகணும். அப்ப அந்த இமாம்கள் என்ன சொல்றாங்க, ரெண்டு கண்டிஷன் இருக்கணும். ஒன்னு, நிர்வாகம் உங்க கைக்கு வந்துச்சுன்னா எடுத்து அதை அதை விட பெட்டரா நடத்த தெரியணும். இல்லைன்னா அதே மாதிரி அந்த நிர்வாகத்தை ரீப்ளேஸ் பண்ற அளவு உங்கள்ட்ட மேன் பவர் இருக்கணும். அது வரைக்கும் தாவா தான். அது வரைக்கும் என்ன களப்பணியே கிடையாது. இதுதான் களப்பணி. நீங்க எடுத்தோடனே களப்பணி, அது வந்து களப்பணியோ கொலை பணியா தான் போய் முடியும். அதனால ஃபசாது உண்டாகும், நாடு இன்னும் டீஸ்டெபிலைஸ் ஆகும். அது உங்களை பய உங்களை தீவிரவாதின்னு சொன்னா அது கரெக்ட், உங்களை சமூக விரோதின்னு சொன்னா அது கரெக்ட், உங்களை வன்முறையாளர்கள்னு சொன்னா கரெக்ட், உங்களால இஸ்லாத்துக்கு கெட்ட பேர் வந்தா அது நீங்க தான் பொறுப்பு. உங்க நீ ரசூலா இதுதான் கத்து கொடுத்தாங்கன்னு சொன்னா ரசூலா திட்டு விழுவோம். குரான் இதுதான் எங்களுக்கு சொல்லிச்சுன்னா குரான் வன்முறை புத்தகம்னு அவன் சொல்லுவான். அவனை சொல்ல வச்சது எல்லாமே நம்ம இந்த செயல்கள் செஞ்சதுனாலதான். இந்த அறிவு எதுவுமே இல்லாம ஜிஹாது ஷஹாதத்துன்னு போனீங்கன்னா வீணா தான் போகும். அதனாலதான் அதனால இந்த முதலில் இப்ப நம்மளும் சொல்றாங்களே கிலாஃபத் இவன் பேசிட்டான், என்ன சொல்ற கிலாஃபத் பேசிட்டான், அடுத்து இதுதான் பண்ணணும். நாம பேசுற கிலாஃபத் இது கிடையாது. நம்ம சொல்றது வந்து என்னன்னா மெச்சூரிட்டி. நாளைக்கு நிர்வாகம் கையில வந்தா அதை விட பெட்டரா தான் இருக்குமே தவிர அவ்வளவு மோசமா இருக்காது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அது நம்ம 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 கிலாஃபத்துக்கு ஒரு அமைப்பு ஆரம்பிக்கல. நம்ம ஜஸ்ட் தூங்கிட்டு இருக்கிற முஸ்லீமுக்கு வந்து ஒரு ஒரு அதே பாவா இன்னொரு சப்ஜெக்ட்டும் நீ படிக்காம இருக்கிற அவ்வளவு சொல்றோம், அவ்வளவுதான். நம்ம மாற்றத்தை கொண்டு வரணும், அழைப்பும் விடுக்கல. அதுக்கு நான் லீடரா போறேன், எனக்கு பின்னாடி வாங்கன்னு யாரையுமே கூப்பிடல. அதுக்கு ஒரு அமைப்பு உருவாக்க, அதுக்கெல்லாம் ஏகப்பட்ட கண்டிஷன் இருக்கு. ஒரு கிலாஃபத் ஒரு அமைப்பு ஒரு கொண்டு வரணும்னா தனிநபரா கொண்டு வரக்கூடாது, ஒரு குழுவும் கொண்டு வரக்கூடாது. அதுக்கு ஒரு அமைப்பு கண்டிப்பா இருக்கணும். அந்த அமைப்புடைய தாவா பகிரங்கமா இருக்கணும். இந்த அமைப்பு வந்து ரகசியமா நாங்க என்ன தாவா இதுக்கு கூட இவங்க என்ன சொல்றாங்க, நாங்களும் அப்படிதான் வச்சிருக்கோம். ஆனா எங்க எங்கேயாவது இந்த இந்த தலைவர்கள் இந்த வீர முழக்கங்கள் பேசக்கூடிய பயான்கள்ல இந்த உரைகள்ல எங்கேயாவது இவங்க வந்து குரான் பேசக்கூடிய இந்த அரசியல் வந்து எங்கேயாவது பேசியிருக்காங்களா? எவ்வளவு பாடம் நடத்தணும் இது, வருஷ கணக்கா பாடம் நடத்தினாலே இது தீர்க்க முடியாது. அந்த அளவுக்கு கிளாஸ் தேவைப்படும். குரான் ஃபுல் தப்சீர் எடுத்திருக்காங்களா இவங்க எல்லாம்? இந்த கட்சிகள், இந்த வெறியை ஊட்டக்கூடிய இந்த கட்சிகள் எங்கேயாவது குரான் தப்சீர் ஃபுல்லா எடுத்திருக்காங்களா அவங்களோட தொண்டர்களுக்கு? இந்த ஷரத்துகள் எல்லாம் இமாம்கள் பேசக்கூடிய இந்த ஷரத்துகள், ஒரு ஆட்சி அதிகாரம்னா என்ன, அதுல என்னென்ன இருக்கணும், நீதிமன்றம்னா என்ன, நீதிமன்றம் எப்படி செயல்படும், சாட்சிகள் எப்படி நிறுவனம், விவசாய நிலங்கள் எப்படி நிர்வாகம் பண்ண சொல்லி இஸ்லாம் சொல்லுது, இதை பற்றி ஃபுல் அறிவு இந்த ஷஹாதத்துன்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்கு இருக்கா? அதெல்லாம் இல்ல. அப்ப அதுதான் ரசூலா சொல்றாங்க, இதை வந்து தெளிவா நாங்க இருக்கோம். என் நிர்வாகம் ரசூலா கைக்கு வந்துச்சு, எப்படி இருந்துச்சு? குறைஷிகளோட பெட்டரா இருந்துச்சா இல்லையா? சரி, ஏதோ நபிப்பா அல்லாஹ் வழி காட்டிட்டான், அதனால அவரு செய்வாரு அப்படிங்கிறதுக்காக தான் ரசூலா என்ன பண்ணாங்க, பாரசீகத்துக்கு இஸ்லாமிய நான் தூக்க மாட்டேன், என் ஃப்ரெண்டுங்க என் நண்பர்கள் தூக்குவாங்க, என் ஸ்டூடெண்ட்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ரசூலா ஏன் முன்னாடியே மரணத்தை கேட்டு வாங்கிட்டு போனாங்க? ரசூலா ஏன் முன்னாடி? ரசூலாவுடைய மரணம் திடீர் மரணம் கிடையாது, நபிமார்களுடைய மரணம் திடீர் கிடையாது. ப்ரிப்பரேஷனோட ஸ்ட்ராட்டஜிக்கலா அவங்க மவுத்தாராங்க. இந்த இடத்துல நான் குயிட் பண்ணி ரிட்டையர்ட் ஹர்ட் ஆகிறான் கிரிக்கெட் பேட்ஸ்மேன், இந்த மேட்ச் இனி போதும், கூட இருக்கிறவங்க ஜெயிச்சிருவாங்க. ரசூலா காட்டுறாங்க தெளிவு, என்ன தெளிவு கொடுத்துட்டு போனாங்க. அபூபக்கர்லயும் தெளிவு இருந்துச்சு, உமர்லயானுக்கு தெளிவு இருந்துச்சு, உஸ்மான் ரலியல்லாஹுக்கு தெளிவு இருந்துச்சு, அலி ரலியல்லாஹுக்கு தெளிவு இருந்துச்சு, முஆவியா ரலியல்லாஹுக்கும் தெளிவு இருந்துச்சு. எதை செய்யணும் விரும்பி தான் அவங்க தேர்வு பண்ணாங்க. எந்த அவங்க செஞ்ச செயல்கள்லாம் அறிவு இல்லாமலாம் செஞ்சதெல்லாம் நான் பார்க்கல. அவங்க அது ரெண்டையுமே ஒப்பிட்டு பார்த்து இது செய்யலாம் அப்படின்னு விருப்பப்பட்டு தான் அவங்க செஞ்சாங்க. அப்ப அந்த அடிப்படையில இப்ப ரசூலா என்ன சொல்றாங்க, நானும் என் கூட இருக்கிறவங்களும் தெளிவோடு இருந்தாங்கன்னாங்க, செஞ்சும் காமிச்சாங்க. இன்னைக்கும் இவங்க மேல யாராவது விமர்சனம், கெட்ட முஸ்லிம்கள் பட்டியல யாருங்க உமர்ல இருக்காரா? வெள்ளக்காரனாவது பட்டியல் போடுறானா? ஆர் எஸ் எஸ் ஆவது உமரை திட்டுதா? திட்டுறா கூட யாரை திட்டுறான்? மன்னர்களை தான் திட்டுறான். அவுரங்கசீப்பை திட்டுறான், அக்பரை திட்டுறான், பாபரை திட்டுறான், இவனை தான் திட்டுறானே தவிர யாரை திட்டுறதில்ல. உமர் லியானையும் அபூபக்கர் லியானவங்களும் திட்டுறதில்ல. அதுதான் ரசூலா தெளிவா இன்னொரு சில ஹதீஸ்களும் அது இந்த குர்ஆன் ஆயத்தில் சொல்லிட்டோம், அது ரிலேட்டடா ஒரு பலவீனமான ஹதீஸ் தான், ஆனாலும் அது ஹதீஸ் கருத்து கருத்து கரெக்டா இருக்கு. ஹதீஸ் சொல்றாங்க மிஷ்காத்ல இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஹதீஸ், யார் ஒருவர் இஸ்லாத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க கல்வியை தேடி பிறகு அந்த நிலையிலேயே மரணமும் அடைந்து விட்டாரோ அவருக்கும் நபிமார்களுக்கும் இடையே ஒரே ஒரு படித்தரம் மட்டுமே எஞ்சிருக்கும். அதாவது இஸ்லாத்தை ஹயாத்தாக்கணும், அதுக்காக இவர் என்ன பண்ணாரு, வாழை எடுத்துட்டு போல கல்வியை தேடுறாரு. இஸ்லாத்தை ஹயாத்தாக்கணும். அப்ப இஸ்லாம் செத்துருச்சு, அது ஒண்ணு இருக்கு, இஸ்லாம் இல்லாம இருந்திருக்கு, அந்த இஸ்லாத்தை உருவாக்க போறாரு. அப்ப இஸ்லாத்தை ஹயாத்தாக்குறதுக்காக கல்வியை தேடுறாரு. அந்த நிலையிலே மரணிச்சார். நபிமார்களுக்கும் அவருக்கும் ஒரு அந்தஸ்து தான் குறைவு. அதே மாதிரி இன்னொரு இஸ்லாம் அப்படி இல்லாம போகுமா? அதுக்கு ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்கு. இஸ்லாம் அஜ்னபியாக யாரும் அறியப்படாத நிலையில் தொடங்கியது, விரைவில் அது அஜ்னபியாக மாறிவிடும். முஸ்லீம்ல நூத்தி நாற்பத்தஞ்சு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு. அது இஸ்லாம் என்ன அதுனா இஸ்லாம்னா என்னன்னே தெரியாம போச்சு, மறுபடியும் போயிருங்கிற எப்படி போயிருச்சு? அப்ப ரசூலா சொன்னது நடக்கல, உல்டாவில நடந்திருக்கு. இன்னைக்கு இஸ்லாம் ரொம்ப பேருக்கு தெரியும், அஞ்சுல ஒருத்தர் முஸ்லீம் உலக மக்கள் தொகையில. நீங்க ஆஸ்திரேலியால ரசூலா சொல்லும் போது ஆஸ்திரேலியால இஸ்லாம் யாருன்னு தெரியுமா? தெரியாது. ஆனா இன்னைக்கு தெரியுமே. ஆப்பிரிக்கால முஸ்லீம் இஸ்லாம்னா என்னன்னு ரசூலா காலத்துல தெரியுமா? தெரியாது. ஆனா இன்னைக்கு தெரியுமே. அப்புறம் ரசூலா சொன்னது உல்டாவில நடந்துச்சு, இஸ்லாம் தெரியாம இருந்துச்சு, நல்லா ஃபேமஸ் ஆயிருச்சுன்னு ரசூலா சொல்லணும், மறுபடியும் ரிவர்ஸ்ல போயிருச்சுங்கிறாங்க. அப்ப அந்த ரிவர்ஸ்ல போன இஸ்லாத்தை ரசூலா சொல்றாங்க, அந்த நிலையில் பின்தொடரும் மக்களுக்கு எனது சுப செய்தியை அறித்து விடுங்கள். அந்த காணாம போன இஸ்லாம் இருக்குல்ல, அதை ஒரு கூட்டம் தூக்கி பிடிக்கும், அந்த கூட்டத்துக்கு குட் நியூஸ் சொல்லுங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த காணாம போன இஸ்லாம் எது தேடுங்க, இல்லாம போன இஸ்லாம் எதுன்னு தேடுனா புரிஞ்சிடும். அது வந்து முஸ்லீம்ல இருக்கு. அதே மாதிரி இப்னு ஹிப்பான்ல அத்தர்கி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு, அத்தர்கீப் அத்தர்கீப்ல வந்து எழுநூத்தி இருபத்தி ஆறு, இது அல்பானியுடைய புத்தகம் சையன் ஹதீஸ். ஒரு மூமின் அல்லாஹ்வுடைய பாதையில் உயிராலும் செல்வத்தாலும் பாடுபட்டான், ஜிஹாத் செய்தான் இருக்கு. ஒரு மூமின் என்ன பண்ணாராம், அல்லாஹ்வுடைய பாதை, ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதை எதுல பண்ணாராம், உயிராலும் உடல் செல்வத்தாலும் பாடுபட்டு ஜிஹாத் செஞ்சாரு. இப்படி அவர் வாழ்க்கை கழியுது அவர் சொல்றாரு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பிறகு எதிரியை களத்தில் சந்தித்தும் போரிட்டான். அப்புறம் ஒரு காலகட்டம் வந்துச்சு, களத்துக்கும் போயிட்டான், எதிரியை போய் சந்திச்சு ஷா- இதுவும் போனான், கொல்லப்பட்டான். இவன் பாக்கியம் மிக்க உயிர் தியாகி ஆவான். இவனுக்கும் நபிமார்களுக்கும் இடையே ஒரு படித்தரம் தான் எஞ்சிருக்கும். அந்த ஹதீஸ் இந்த ஹதீஸும் மேட்ச் ஆகுது. ஆனா இவங்க என்ன பண்ணிக்கிறான், எதிரியை சந்திக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜிஹாது. அது என்ன ஜிஹாதா இருக்கும்? அது என்ன ஜிஹாது? அந்த ஜிஹாது இந்த சமுதாயத்துக்கு தயார்படுத்திருக்கோமா? அது எப்படிப்பட்ட ஜிஹாது? உயிராலும் செல்வத்தாலும். செல்வத்துல வச்சு என்ன ஜிஹாத்? ஆயுதம் வாங்கியிருப்பாரோ? உயிராலும். அப்ப உயிர் ஆல்ரெடி என்ன பண்ண- என்னன்னா டைம் ஸ்பெண்ட் பண்றது, உயிர் தன்னைத்தானே ஈடுபடுத்திக் கொள்வது, அதுக்கு பேர் என்ன? உயிரால் செய்யக்கூடிய ஜிஹாது. பொருளாதாரம், அதுக்கு புத்தகம் வாங்குறது, அதுக்கு டிராவல் பண்றது, ஒரு கல்வியை தேடி ஒருத்தர் இந்த பயணம் போறாரு, அதுக்காக எல்லாம் சொர்க்கத்துடைய வாசலை திறக்கிறது, இதெல்லாம் என்ன இது? ஒரு பயணம் வர்றதுன்னா ஒரு தாய் எங்கேயாவது ஒருத்தன் உட்காந்துட்டு இருப்பான், அதானே. இந்த ஊருக்கு ஊரு அல்லாவுடைய வசனம் சொல்லப்படுமா, அல்லாவுடைய உபதேசம் சொல்லப்படுமா? கிடையாது. அவன் எங்கேயோ ஒன்று இருப்பான், இல்ல ஏதோ ஒரு சோசியல் மீடியால வரும், இல்ல ஏதோ ஒரு பள்ளிவாசல்ல இருப்பாரு, இல்ல எங்கேயோ ஒரு கோயம்புத்தூர்ல உட்காந்துட்டு இருப்பாரு, எங்கோன்னு இருப்பாரு. ஒரு புக்கு, பஞ்ச் ஆஃப் புக்கு வாங்க வேண்டியதா இருக்கும். இதுக்காக நீங்க செலவு பண்றது நோக்கம் என்ன? அல்லாஹ்வுடைய பாதை. அப்ப புரியுதா இல்லையா? அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாதுங்கிறது தனி, எதிரிய களத்துல சந்திச்சு அல்லாஹ்வுடைய பாதைங்கிறது தனி. அப்ப இந்த அல்லாஹ்வுடைய பாதை ஃபர்ஸ்ட், இது வந்ததுக்கு அப்புறம் தான் ரெண்டாவது வந்து எதிரிகளோட போய் மோதக்கூடிய அந்த ஸ்டேஜ் வந்து வரும். இன்னைக்கு நவீன உலகத்துல பொறுத்த வரைக்கும் மோதுற ஸ்டேஜும் ரிவர்ஸ் ஆயிடுச்சு. வெறும் வாங்குற ஸ்டேஜ் தான், கொடுக்குற ஸ்டேஜே இல்லைங்க. வெறும் அடி வாங்குற ஸ்டேஜ் தான். ஓ என்னடா நீ அல்லாஹ்வுடைய தீன் இருக்குங்கிறியா? ஆமா, இது இது பேசக்கூடாது. இல்ல நான் பேசுவேன், அடிப்பேன், அப்போ அடி அடிச்சாலும் பேசுவேன், தூக்கி ஜெயில போடுவேன், போட்டாலும் பேசுவேன். இதுதான் இன்னைக்குடைய ஜிஹாத். அடிக்கிற திருப்பி அடிக்கிற ஜிஹாத் வந்து இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அது என்ன ஆகி போச்சு, ரிவர்ஸ்ல போச்சு. ஏன்னா அரசாங்கம் அந்த அளவுக்கு வலுவடைஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து ரசூலா காலத்துல ஒரு அரசாங்கத்தை செயலிழக்க செஞ்சுட்டாங்க. அரசாங்கம் முடங்கி போயிருச்சு. அரசாங்கத்துடைய அபிஷியல் டிரான்ஸ்போர்ட் ஜாம் ஆயிருச்சு. பத்ரு போர்ல போக முடியல அரசாங்கத்தினால, இந்த பக்கம் அந்த பக்கம் என்ன பண்ண முடியல, அவங்களுடைய அந்த பொருளாதாரத்தை கொண்டு போக முடியல. இன்னைக்கு ஒரு கூட்டம் அப்படி பண்ண முடியுமா? இப்படி பண்ணாங்க இலங்கையில. என்ன நடந்துச்சு? எல்லா அரசாங்கமும் சேர்ந்து நசுக்கிச்சு. ஏன் இந்த போக்கு டேஞ்சர். யாரு பக்கம் நியாயம் இருந்துச்சு, தப்பு இருந்துச்சு, அதெல்லாம் தனி. ஒரு புரட்சியா ஆயுதம் மூலம் இனி கொண்டு வரவே முடியாது. அதுதான் நீங்க உலகத்துக்கு சொன்ன மெசேஜ். இவங்கெல்லாம் துனியாவுல மா- நல்லா வாழணுங்கிறதுக்காக கொண்டு வரதுனால இவங்க என்ன பண்றாங்க, அந்த பொறுமையும் டெடிகேஷனும் இவங்களால காட்ட முடியாது. அதுக்காகத்தான் மறுமை நம்பிக்கை தேவைப்படுது. யாருனால இந்த சகிப்புத்தன்மையை மெயின்டைன் பண்ண முடியும்னா மறுமை நம்பிக்கை வச்சுக்கிட்டு, அதுவும் வந்து இந்த கிலாஃபத்துடைய பாக்கியம் கிடைக்கிறதுக்காக போறது இல்ல, அல்லாஹ்வுடைய வாக்கு மேலவன், என் இறைவனுடைய வாக்கு மேலவன், அல்லாஹ் பெரியவனா இருக்கணும்பா, அதுக்கு நான் வந்து வேலை செய்வேன் அப்படிங்கிற அந்த கா- இது வரும்போதுதான் நம்மளுடைய எல்லாத்தையுமே இழந்து நம்ம என்ன பண்ணுவோம், இது பண்ணுவோம். அப்போ இதுதான் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய பேசிக் விஷயம். இப்ப ஷஹாதத்து எப்போ கிடைக்கும், அதுக்கு முன்னாடி இப்ப ஷா- என்ன சொல்றது, போஸ்ட் ஷஹாதத்து, ப்ரீ ஷஹாதத்து, ப்ரீ ஷஹாதத்து என்ன ஒர்க் இருக்குன்னு முதல்ல பார்க்கணும். ப்ரீ ஷஹாதத் ஒர்க்கே வந்து இந்த உம்மத்து ஃபெயில். இந்த உம்மத்தை கொண்டு போய் ஷஹாதத்து வந்தீங்கன்னா நாலு பேர் ஐஎஸ்ஐஎஸ்ல சேருவான். ஷஹாதத்து இன்னும் சூ- சூப்பரா கொண்டு போற, கத்தியில ஷஹாதத்து கூட்டு போற கூட்டம் இருக்கு, துப்பாக்கியில ஷஹாதத்து கூட்டிட்டு போற கூட்டம் இருக்கு, என்ன ஆர்டிஎக்ஸ் வச்சு ஷஹாதத்து கூட்டிட்டு போற கூட்டம் இருக்கு. அதுல எது ஸ்பீடா போகுமோ அதுல போய் சேர்ந்துக்குவான். அதுதான் இந்த கண்மூடித்தனமான கூட்டம். இப்ப சாரா நாசிங் ஸ்டூடெண்ட் எங்க இருந்து கிடைச்சான்? அவன் ஷஹாதத்தை ஸ்டடியா ஸ்டடி பண்ணான், ஆனா இஸ்லாத்தை ஸ்டடி பண்ணல. ஸ்டடி பண்ணிட்டு உல்டா போயிருச்சு. இது குரான்லயே வந்து ஒரு ஆயிரத்தி இருபத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வருது இல்ல, உங்களில் எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ அவர்களிடம் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். என்னவெனில் அவர்களை பூமியில் பிரதிநிதிகளாக ஆக்குவேன். இங்க நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் அப்படின்னா என்னன்னா, இந்த எல்லாமே நற்செயல் வந்துடும். எது? இந்த ப்ரீ ஷஹாதத்து ஸ்டேஜ் இருக்குல்ல, லெவல், இந்த கல்வியை தேடுறது, இது எல்லாமே நற்செயல். கல்வியை தேடுறது, தேடுறவனுக்கு எளிதாக்குறது, புரியுதா இல்லையா? இது எல்லாமே நற்செயல்ல வரும். அப்ப அந்த நற்செயல் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அல்லாஹ் என்ன கொடுக்குறான், பூமியில வந்து பிரதிநிதிகளா ஆக்குறான். அப்படி பிரதிநிதியா ஆக்குனதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த மார்க்கத்தை அல்லாஹ் விரும்பினானோ அந்த மார்க்கத்தை வலுவான அடிப்படைகள் மீது நிலைநாட்டுவான். அப்படி அந்த வர்ற கூட்டம் தீனை வந்து நிலை